ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லியில் நம்ம வந்து சைக்காலஜி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ் தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். வெற்றிகரமாக யூனிட் ஃபைவ் வந்து ஒரு பாதி பார்ட் முடிக்கவே போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் கற்றல் கோட்பாடுகள், தேரிஸ் ஆஃப் லேர்னிங் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் தாண்டை கூட அந்த மூன்று தவறி கற்றல் பார்த்தோம். அப்புறம் வந்து பாவ்லோவோட ஆக்கல் நிவர்த்தமும் ஸ்கின்னரோட செயல்படு ஆக்கல் நிறுத்தமும் பார்த்துங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உட்காட்சி வழி கற்றல், லேர்னிங் பை இன்சைட். ஓகேங்களா? ஸோ அது உள்ளொளி கற்றல் அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ உட்காட்சி வழி கற்றல் அப்படின்றது முதல்ல வெளியிட்டவர் யார் பார்த்தீங்கன்னா கோக்லர். ஓகேங்களா? யாருங்க வெளியிட்டிருப்பாரு? ஸோ கோக்லர் அப்படின்றவர் வெளியிட்ட அந்த கோட்பாடு தான் வந்து உட்காட்சி வழி கற்றல் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? லேர்னிங் பை இன்சைட். ஓகேங்களா? அப்படின்னா உள்ளொளி கற்றல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். எந்த நாட்டை சேர்ந்தவர்னா ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர் தான் வந்து அந்த கோக்லர். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்காட்சி வழி கற்றல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. இவர் கெஸ்டால்ட் எனும் உளவியல் பிரிவை சேர்ந்தவர். ஸோ கெஸ்டால்ட் அப்படின்ற ஒரு உளவியல் பிரிவு இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த உளவியல் பிரிவு, அதாவது முழுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உளவியல் பிரிவை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரான இந்த கோக்லர் அப்படின்றவர். ஓகேங்களா? சரிங்க, நம்ம உட்காட்சி வழி கற்றல்னா என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. பெறப்பட்ட விவரங்களில் இருந்து இதுவரை அறியப்படாத புதிய தொடர்புகளை திடீரென உணர்தல் உட்காட்சி வழி கற்றலாகும். ஸோ நம்ம ஏற்கனவே சில விஷயங்களை வந்து பெற்று பெறப்பட்ட விவரங்கள் இருக்கும். அந்த பெறப்பட்ட விவரங்கள் இருந்து இதுவரையிலும் நமக்கு எதுவுமே தெரியாதுங்க. அறியப்படாத ஒரு விஷயம் இருக்கும். அந்த அறியப்படாத விஷயங்களை ஒரு புதிய தொடர்புல கூட லிங்க் பண்ணி நமக்கு தேவையான பிரச்சனை என்ன பண்ணுவோம், திடீர்னு தீர்த்துப்போம். அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், உட்காட்சி வழி கற்றல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நமக்கு எங்கன்னா எக்ஸாம்பிள் நம்ம வந்து பயன்படுத்துவோம். மேக்ஸ் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஒரு கொஸ்டின் வந்து ஆன்சரே வராதுங்க. ஸோ அப்படியே நம்ம ஒரு போய் ஒரு கிளான்ஸ் எல்லா கொஸ்டினையும் பார்த்துட்டு வந்துட்டு லாஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அந்த மேக்ஸ் போட வரப்போ டக்குன்னு நம்மளுக்கு ஒரு ஸ்பார்க் கிடைக்கும். ஓ ஓகே, ஆமா இது போட்டால் இந்த ஆன்சர் வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம போட்டு என்ன பண்ணுவோம், ஆன்சர் எடுத்துருவோம். அது அந்த உள்ள வருது பார்த்தீங்களா, அதுதான் வந்து உட்காட்சி வழி கற்றல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க இங்க வந்து கோகுலர் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, புலன்காட்சிகளை ஒருங்கமைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல். இன்னும் இதை தெளிவா சொல்லணும் அப்படிதான். ஸோ நம்மளோட புலன்காட்சிகள் எல்லாத்தையும் ஒன் ஒருங்கிணைச்சு எப்படி இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை, அப்ப நடந்துக்கிற பிரச்சனையை எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளுக்குள்ள தோண்டக்கூடிய அந்த எண்ணம் தான் வந்து என்னன்னு சொல்றோம், உட்காட்சி வழி கற்றல் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்றோங்க. ஓகேங்களா? இது உள்ளொலி கற்றல் எனவும் அழைக்கப்படுகிறது. ரெண்டும் ஒரு சேம் மீனிங் தான். ஸோ அதனால இந்த வேர்டு இப்படி கொடுத்தாலும் நீங்க இதுதான்றதை புரிஞ்சுக்கோங்க. உள்ளொலி கற்றல் அப்படின்னாலும் உட்காட்சி வழி கற்றல்னாலும் ஒண்ணுதான். ஓகேங்களா? ஸோ இது இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். கோகுலர் வெளியிடுறாரு, இவர் ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர். கெஸ்டால்ட் அப்படின்ற உளவியல் பிரிவை வந்து சார்ந்தவர்.
பெறப்பட்ட விவரங்களிலிருந்து ஒரு பிரச்சனைக்கான புதிய ஒரு தொடர்பை வந்து உருவாக்குறதா வந்து வழி உட்காட்சி வழி கற்றல்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்றோம், புலன்காட்சிகளை ஒருங்கமைத்து ஒரு தீர்வை வந்து உண்டாக்குறோம். இது உள்வழி கற்றல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ கோகுலரோட உட்காட்சி வழி கற்றல் சோதனை. ஸோ கோகுலரோட உட்கா உட்கா அந்த உட்காட்சி வழி கற்றல் சோதனையில நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த குரங்கோட பேர். ஓகேங்களா? இவர் வந்து குரங்கை வந்து பயன்படுத்துறாரு. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தாண்டைக்கு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ தாண்டைக்கு பொறுத்தவரை அவர் பூனையை பயன்படுத்திருப்பாரு, கருவாடு கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம பாவ்லோ பார்த்தோம். பாவ்லோ பொறுத்தவரை நாயை பயன்படுத்திருப்பாரு, அங்க மாமிச துண்டை கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் ஸ்கின்னர் பார்த்தோம். ஸ்கின்னர் வந்து எலியை பயன்படுத்திருப்பாரு, உணவு கொடுத்திருப்பாரு. இதுல உட்காட்சி வழி கற்றல் வந்து பார்த்தோம்னா கோகுலர் பொறுத்தவரையிலும் சுல்தான் அப்படின்ற குரங்கை வந்து பயன்படுத்துறாருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த குரங்கோட நேம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த குரங்கோட நேம் என்னங்க? சுல்தான் அப்படின்ற ஒரு பசியா இருக்கிற ஒரு குரங்கை வந்து என்ன பண்றாங்க, ஒரு அறையில வந்து அடிச்சு வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நாங்கள் ஷார்ட்டாக அந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் படிக்கிறப்போ உங்களுக்கு நீங்கள் அதை டெரிவேட் பண்ணி படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு ஒரு அறையில அடிச்சு வச்சிடறாங்க பசியா இருக்கிறப்போ. அந்த அறையில என்ன பண்றாங்க, ஒரு வாழைப்பழம் அறைக்கு வெளியே இருந்து என்ன பண்றாங்க, ஒரு வாழைப்பழத்தை வந்து வச்சிடுறாங்க. அந்த வாழைப்பழத்தை எடுக்க முயற்சி பண்ணது எடுக்க முடியல. ஸோ பெரிய பெரிய குச்சிகள் சின்ன சின்ன குச்சிகளை உள்ள போட்டு வச்சுட்டு இருக்காங்க. போய் அந்த குரங்கு என்ன பண்ணுதுங்க, அந்த குச்சிகளை எடுத்து சும்மா விளையாடிட்டு இருக்கு. விளையாடிட்டு இருக்கப்போ பெரிய குச்சிக்குள்ள சின்ன குச்சி கனெக்ட் ஆகிறத பாக்குதுங்க. கனெக்ட் ஆன உடனே ஸோ பெரிய குச்சி சின்ன குச்சி ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி பாக்குது. கொஞ்சம் தூரம் நீளமா வந்தோடனே டக்குன்னு அதுக்குள்ள ஒரு ஸ்பார்க் வருது. ஏன் அந்த குச்சியை வச்சு நம்ம அந்த வாழைப்பழத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒன்னா இணைச்ச குச்சியை வச்சு என்ன பண்ணுதுங்க, அந்த வாழைப்பழத்தை வந்து எடுக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அது அது திடீர்னு உருவானதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்காட்சி. அது மூலமா அப்ப இந்த தீர்வை வந்து என்ன பண்ணிச்சுங்க, அந்த குரங்கு வந்து ஏற்படுத்திச்சு. அந்த குரங்கோட பேர் தான் வந்து சுல்தான். ஓகேங்களா? ஸோ இதுலயும் பாருங்க, இந்த பெட்டியை அடிக்க கூட எடுக்கலாம் அப்படின்ற அந்த உட்காட்சி வந்து ஏற்பட்டிருக்கும். முதல்ல பெட்டியை வச்சு விளையாடுது, அப்புறம் ஒரு பெட்டி ஒரு பெட்டி மேலே வச்சுட்டு அது மூலம் ஏறலான்றதையும் கத்துக்குது. ஸோ இதுவும் ஒரு வகையான உட்காட்சி வழி கற்றல் தான். அப்போ அந்த சுல்தான் அப்படின்ற குரங்கு ஞாபகம் வச்சுங்க, வாழைப்பழத்தை எடுக்கிறது லாஸ்ட்ல அதனோட பிரச்சனையை வந்து அதுவே வந்து தீர்த்துக்குச்சு. ஓகேங்களா? ஸோ சுல்தான் தன் முதல் முயற்சியில் வெற்றி பெற எடுத்துக்கொண்ட கால அளவு இருபது வினாடிகள். ஸோ எவ்வளோ கால அளவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த முதல் முயற்சியில வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா இருபது வினாடிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிச்சா, முதல் முறையிலே வெற்றி பெற்று அந்த வாழைப்பழத்தை வந்து எடுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க, உட்காட்சி வழி கற்றலின் படிகள். ஸோ இது வந்து உட்காட்சி வழி கற்றல் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத்தம் செய்தல். ஓகேங்களா? ப்ரிப்பரேஷன் பண்றது. ஓகேங்களா? ஸோ விவரங்களை பெறுதல். நம்ம எதை பத்தி பண்ண போறோமோ அதுக்கான விவரங்களை முதல்ல நம்ம என்ன பண்ணணும், சேகரிக்கணும். அதான் ஆயுத்தம் செய்தல். அடுத்து மனதில் அசை போடுதல். ஓகே, என்னதுங்க? ஸோ உள் வளர்ச்சி அல்லது மனதில் அசை போடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்குபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னன்னா நம்ம வந்து எந்த வித முன்னேற்றமும் இருக்காது, ஆனா அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம்னு என்ன பண்ணிட்டு இருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா முன்னேற்றம் தெரியாது, ஆனா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கானது நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். அதான் மனதில் அசை போடுதல். அடுத்து உட்காட்சி ஏற்படுதல். திடீர்னு என்ன பண்ணும், ஒரு தீர்வு நம்மளுக்கு வந்து ஏற்படும். எப்படி அந்த குரங்குக்கு வந்து திடீர்னு குச்சிகள் ஒன்னா அடுக்கணும்னு ஒரு தீர்வு ஏற்பட்டுச்சோ அதே போல நம்மளுக்கு திடீர்னு ஒரு தீர்வு ஏற்படும். அதுதான் வந்து உட்காட்சி ஏற்படுதல் அப்படின்னு சொல்றாங்க.
லாஸ்டா வந்து மதிப்பிடுதல். ஓகேங்களா? அதனோட பயனை வந்து தீர்மானிக்கிறது. ஸோ அந்த குரங்கு வந்து எவ்வளவு நேரத்துல அந்த குச்சிகளை அடுக்குது, எவ்வளவு நேரத்துல அந்த வாழைப்பழத்தை எடுக்குது அப்படின்ற அந்த அதை வச்சு என்ன பண்றோம், நம்ம மதிப்பிட்டு அந்த குரங்கோட நுண்ணறிவு வந்து கண்டறிய முடியும். ஓகேங்களா? அப்ப இந்த நான்கு படிநிலைகள் தான் வந்து உட்காட்சி வழி கற்றல் நடக்குது. முதல்ல ஆயத்தம் அடையணும், அப்புறம் மனதில் அசை போடணும், அப்புறம் உட்காட்சி ஏற்படணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு மதிப்பிடணும், சோதித்தறியணும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக எவால்வேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிட போகுது. இது நான்கு படிநிலைகள் ரொம்ப முக்கியம். அடுத்து உள்வழி கற்றலின் கல்வி தாக்கங்கள். ஸோ இந்த உட்காட்சி வழி கற்றல், கோகுலர் சொன்ன அந்த உட்காட்சி வழி கற்றலோட நம்ம எஜுகேஷன்ல என்னென்ன வந்து ஒரு இது வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, கணித பிரச்சனை பிரச்சனைகளை தீர்க்க முயல்வது. ஓகேங்களா? எப்படி இந்த குச்சி அடுக்கிறதுக்கு அப்புறம் பிரச்சனை ஆகுதோ அதே போல நிறைய கணக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் போட்டு வருவோம். அப்போ முன்ன இருக்கிற ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்புக்கு ஹெல்ப் பண்ணும், அடுத்த ஸ்டெப்புக்கு இந்த ஸ்டெப் ஹெல்ப் பண்ணும், லாஸ்ட்டாக நம்ம ஆன்சர் எடுப்போம் இல்லையா? அப்போ அதே போல அது எப்படி குச்சிகளை அடிக்கடிக்கு எடுத்ததோ அதே போல நம்ம கணித முறைகளை வந்து இதன் மூலமா தான் நம்ம என்ன பண்றோம், பயன்படுத்துறோம். ஓகேங்களா? அடுத்து கல்வியின் நோக்கம் மற்றும் சுய அனுபவங்கள் மூலம் பிரச்சனையை தீர்த்தலில் பங்கு. ஸோ ஒரு ஒரு ஏற்படக்கூடிய அப்போதைக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை ஒரு சுய அனுபவத்தின் மூலமா வந்து தீர்க்கணும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உட்காட்சி வழி கற்றல் மூலமா வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து நுண்ணறிவு முக்கியத்துவம் கல்வி. ஸோ நுண்ணறிவுக்கு தான் வந்து இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நீங்க இது முன்ன வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக்குல வந்து பார்த்தீங்கன்னா செயல் வழி கல்வி, அதாவது உடல் இயக்க கல்விக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாவ்லோதுல வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன் இருக்காது. ஆனா ஸ்கின்னர்ல நுண்ணறிவு வந்து இம்பார்ட்டன் இருக்கும், ஏன்னா சிந்தித்து செயல்படக்கூடியதா வந்திருக்கும். ஆனா இங்க முழுக்க முழுக்க இது நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட ஒரு கல்வியாக தான் வந்திருக்கும். ஸோ நுண்ணறிவுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கல்வி வந்து இந்த உட்காட்சி வழி கற்றல் வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓகேங்களா? அப்ப கணித பிரச்சனையை தீர்க்கிறது, சுய அனுபவத்தின் மூலம் பிரச்சனையை தீர்க்கிறது, அப்புறம் நுண்ணறிவுக்கு முக்கியத்துவம், இதெல்லாமே இந்த கல்வியில் ஏற்படுத்திய தாக்கங்கள். சரிங்க, இந்த உள்ளொளி கற்றலை வந்து பாதிக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன, எந்தெந்த காரணிகள் வந்து இந்த உள்ளொளி கற்றலை வந்து பாதிக்குது அப்படின்னா, முதல்ல கற்பவரோட நுண்ணறிவு. ஓகேங்களா? ஸோ அவர் ஒருத்தர் கற்பவரோட நுண்ணறிவு எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தா அவர் சீக்கிரமா கத்துப்பாரு, லேட்டா கத்துப்பாரு. ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயத்த சீக்கிரமா லேர்ன் பண்ணி சீக்கிரமா வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சில பேர் அவங்களோட நுண்ணறிவு குறைவா இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பை பர்த்ல நுண்ணறிவு குறைவா இருக்கலாம், இல்லை எதுனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நோய் குறைபாடா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா மூளையோட வளர்ச்சி குறைபாடா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையால என்ன உண்டானா நுண்ணறிவு வந்து குறைபாடு இருக்கும். அந்த நுண்ணறிவு குறைபாட்டால வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்காட்சி வழி கற்றல் ஏற்படுறதுக்கான நேரங்கள் அதிகமாகும். அப்போ அதுவும் பாதிக்கக்கூடிய ஒரு காரணி. அடுத்து முன் அனுபவங்கள். ஸோ ஏற்கனவே நம்ம கத்து வச்சிருக்கிற முன் அனுபவங்கள் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளொலி பெறுவதற்கான அந்த பின்புலமா வந்து என்ன பண்ணும் ஆஹ் இருக்கும். சில நேரங்கள் வந்து பார்த்தா அது தடையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ ஏற்கனவே நம்ம ஒரு விஷயத்தை வந்து இது மூலமா தீர்த்திருப்போம், அதையே நம்ம இங்க போட்டு பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணுவோம், அதே விஷயத்தை அங்கே போட்டு பார்க்க ட்ரை பண்ணுவோம். இதனால நேரம் விநியமாகும், இதனால வந்து உட்காட்சி ஏற்படுத்துகிற நேரங்களும் வந்து இதுவாகும். அப்போ அதுவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்து பிரச்சனைகள் தோன்றும் முறை. ஸோ எப்படிப்பட்ட பிரச்சனை தோன்றுது அப்படின்றத பொறுத்தும். ஸோ சில பேரால சில பிரச்சனைகள் வந்து தீர்க்க முடியும். அப்ப அந்த குரங்கு வந்து அந்த குச்சியை அடுக்கி என்ன பண்ணிச்சுங்க, அது வந்து அந்த வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கிச்சு. ஓகேங்களா? அதுக்கே வேற மாதிரி ஒரு பண்ண முடியாத ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அப்ப அது கண்டிப்பா குரங்கு வந்து பண்ணிருக்க முடியாது. அந்த பிரச்சனை தோன்றக்கூடிய முறையை பொறுத்து வந்து உள்ளொளி ஏற்படும் அப்படின்றாங்க. அடுத்து ஆரம்ப முயற்சி. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். ஒரு ஆரம்பத்துல ஏற்பட்ட முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ அது அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அது வந்து முயற்சி பண்ண மாட்டாங்க. அந்த முயற்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடை ஏற்படும். ஓகேங்களா? அப்ப அந்த ஆரம்ப முயற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளொளி ஏற்படுறது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அப்போ உள் எதெல்லாம் வந்து அந்த உள்ளொளி கற்றலை வந்து பாதிக்குது அப்படின்னா முதல்ல கற்பவரோட நுண்ணறிவு, அவர் ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், பிரச்சனைகள் வந்து எப்படி தோன்றுதுன்ற அந்த தோன்றக்கூடிய முறை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்துல பண்ண அந்த முயற்சி, இது எல்லாமே உள்ளொலியை பாதிக்கக்கூடிய இந்த காரணிகள். அடுத்து உட்காட்சி மூன்று கொள்கைகளை கொண்டது. ஸோ இந்த உட்காட்சி வழி கற்றல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கொள்கைகள் வழியா வந்து நடக்குதுங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு கொள்கை, ஸோ பிரின்சிபல் ஆஃப் இன்சைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல என்ன பண்றது, அதனோட நுண்ணறிவை பயன்படுத்தி அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம்னு யோசிக்கிறது. அப்புறம் முழுமை விதி. ஓகேங்களா? ஸோ லா ஆஃப் ஓல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முழுமையா விதி, அந்த குச்சிகளை அடுக்கி எப்படி ஒரு முழுமையான பிரச்சனையை தீர்க்கலான்றது ஒரு முழுமையா ஒரு மேக்ஸ் போறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல நுண்ணறிவை பயன்படுத்துவோம், அப்புறம் எப்படி அதை முழுமையா நம்ம போடலான்றதை வந்து பயன்படுத்துவோம். ஓகேங்களா? அடுத்து திடீரென தோன்றும் பிரச்சனைகளுக்கான தீர்வு. ஸோ திடீர்னு நமக்கு ஒரு ஸ்பார்க் உருவாய் ஸோ இந்த ஸ்டெப் மூலமா நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்ப இந்த மூன்று கொள்கையின் அடிப்படையில் தான் இருக்கு. நுண்ணறிவு கொள்கை, முழுமை விதி, திடீரென தோன்றும் பிரச்சனைகளுக்கான அந்த தீர்வு. ஓகேங்களா? ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உட்காட்சி கொள்கை வந்து செயல்படுது. அடுத்து இந்த உட்காட்சி கொள்கை சார்ந்த மற்ற விஷயங்கள் பார்க்கலாம் பாருங்க. இதில் நுண்ணறிவு அடிப்படையில் கற்றல் நிகழ்கிறது. ஆமாங்க, இதுல நுண்ணறிவு தான் வந்து மிக முக்கியமானதா செயல்படக்கூடியதா இருக்கு. நம்ம முதலே பார்த்துட்டோம். அழுத பிள்ளை பால் குடிக்கும் எனும் கூற்று உட்காட்சி வழி கற்றல் ஆகும். ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்ற கூற்று எந்த வழி கற்றலுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னாங்கன்னா உட்காட்சி வழி கற்றலுக்கான அந்த எடுத்துக்காட்டு தான். ஓகேங்களா? அடுத்து தொகுத்தறிதல் முறையில் கற்றல் நடைபெறுகிறது. ஸோ இந்த உட்காட்சி வழி கற்றல் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தொகுத்தறிதல். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணலாம், எது எதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு அதை வச்சு எப்படி தீர்வு காணலான்ற அந்த தொகுத்தறிதல் முறை மூலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கற்றல் வந்து ஏற்படக்கூடியதா இருக்கு. அடுத்து நுண்ணறிவும் பயிற்சியும் தேவைப்படுகிறது. ஸோ நுண்ணறிவா கூட என்ன பண்ணுவோம், பயிற்சியும் இருந்தா இன்னும் சீக்கிரமா வந்து என்ன பண்ண முடியும், முடிக்க முடியும். ஓகேங்களா? அந்த குரங்குக்கு வந்து அந்த குச்சி எடுக்கிற பயிற்சி ஏற்கனவே இருந்தா இன்னும் சீக்கிரமா அதை பண்ணிருக்கோம். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. நியூட்டன், ஐன்ஸ்டைன், அப்புறம் எடிசன், ராமானுஜம் போன்ற மேதைகள் உட்காட்சி வழி கற்றல் மூலமே தம் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி உள்ளனர். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நியூட்டனா இருக்கட்டும், ஐன்ஸ்டைனா இருக்கட்டும், எடிசனா இருக்கட்டும், ராமானுஜமா இருக்கட்டும், இவங்க எல்லாமே உட்காட்சி வழி கற்றல் மூலமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்புகள் நிகழ்த்திருப்பாங்க. என்னன்னா இப்ப நியூட்டன் வந்து படுத்துன்னு இருந்திருப்பாரு, அவர் மேல ஆப்பிள் விழுந்திருக்கும். இந்த ஆப்பிள் வந்து ஏன் மேல போகல, என்ன ரீசன் சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிச்சாரு, அதுதான். ஓகேங்களா? அப்ப எல்லாருமே என்ன பண்ணாங்க, இதே போல ஒரு பிரச்சனைக்கு லைட் ஏன் எரியல, ஏன் விளக்கு விளக்கு எப்படி எரிய வைக்கலாம் ஸோ அப்படின்னு ராமானுஜம் இதுக்கான மெத்தட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம். அப்ப எல்லாருமே அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, இன்ட்ரோடியூஸ் ஆகி அது மூலமா உள்வழி தோன்றி தான் வந்து அவங்களோட கண்டுபிடிப்புல வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாமே வந்து உட்காட்சி வழி கற்றலுக்கு அடிப்படை தான் வந்து கண்டுபிடிச்சு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஸோ நம்ம உட்காட்சி வழி கற்றல் பார்த்துட்டோம். உங்களுக்கு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. இது வந்து கோக்லர் அப்படின்றவர் தான் வெளியிடுறாரு. அவர் ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர், கெஸ்டால்ட் அப்படின்ற உளவியல் பிரிவை சார்ந்தவர் தான். ஸோ திடீர்னு ஒரு உட்காட்சி ஏற்பட்டு பிரச்சனைக்கு தீர்வு காணத்தான் உட்காட்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இது வந்து புலன்காட்சி ஒருங்கமைத்து ஒரு தீர்வு வந்து ஏற்படக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இது உள்வழி கற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்னா அந்த சுல்தான் அப்படின்ற குரங்குக்கு வாழைப்பழம் எடுக்கிறதுக்கான அந்த கதையை நான் உங்களுக்கு சொன்னேன். அதன் அடிப்படையில் அது உட்காட்சி தோன்றுது. அது எவ்வளவு நேரத்துல வந்து எடுத்து முடிச்சிச்சு அப்படின்னா இருபது வினாடிகள்ல முதல் முறையை வந்து பார்த்தீங்கன்னா அது எடுத்துக்கொண்டிருக்கோம். ஸோ இது நான்கு படிநிலை நடைபெறுதுன்னு பார்த்தோம். முதல்ல ஆயத்தம் செய்யணும்னு பார்த்தேன், அப்புறம் மனதில் அசை போடணும், அப்புறம் உள்ளொளி தோன்றணும், அதை வந்து எவால்வேட் பண்ணணும், சரி பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து இது கல்வியோட தாக்கங்கள்னா மேக்ஸ் நம்ம போறதுல இந்த உள்காட்சி ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து சுய அனுபவங்களோட பிரச்சனை தீர்க்கத்திலையும் முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கு நுண்ணிய நுண்ணறிவு முக்கியத்துவமான கல்விக்கு வந்து இது ரொம்ப முக்கியமா இருக்கு. அடுத்து உள்வழி கற்றலை பாதிக்கக்கூடிய காரணங்கள் நம்ம தெளிவாக பார்த்தோம். ஸோ கற்பவரோட நுண்ணறிவும் அவங்களோட முன் அனுபவங்களும் சரி, அப்போ பிரச்சனை தோன்றக்கூடிய முறை எந்த முறையில பிரச்சனை தோன்றதும் சரி, அவங்க ஆரம்பத்தில் ஏற்படுத்த முயற்சி, இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா உள்வழி கற்றல் வந்து பாதிக்கக்கூடிய காரணங்களா இருக்கு. அடுத்து உட்காட்சி மூன்று கொள்கைகளை கொண்டதுங்க. ஓகேங்களா? ஒன்று நுண்ணறிவு கொள்கை, முழுமை விதி, திடீரென தோன்றும் பிரச்சனைகளுக்கான தீர்வு. ஸோ முதல்ல நுண்ணறிவை பயன்படுத்தணும், அப்புறம் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு முழுமையான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும், லாஸ்ட் அந்த பிரச்சனையை தீர்க்கணும். இந்த மூன்று கொள்கையின் அடிப்படையில் தான் வந்து தேர்ப்படுதுன்னு பார்த்தோம். ஸோ இது இதனோட முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா நுண்ணறிவு அடிப்படையில் வந்து க கற்றல் நிகழுது. அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா உட்காட்சி வழி கற்றலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். தொகுத்தல் முறையில் தான் வந்து அந்த உட்காட்சி வழி கற்றல் வந்து நடைபெறுது. அடுத்து நுண்ணறிவும் பயிற்சியும் வந்து இங்க ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடியதா இருக்கும். So Newton, Einstein, Edison, Ramanujam போன்ற மேதைகள் எல்லாமே உட்காட்சி வழி கற்றல் மூலமாக தான் தங்களோட கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா ஸ்லோவாக எக்ஸ்பிளேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் அதையும் சொல்லுங்க. நான் ஒரு ஒரு ஸ்பீடாக போகிற வந்து அதையும் சொல்லுங்க. நான் உங்களுக்கு இன்னும் ஸ்லோவாக வந்து பொறுமையாக சொல்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.